ஆர் Rajkumar TNPL Trichy grand சோழாஸ்க்காக ஆடிட்டு இருக்காரு. திருச்சியோட ஓனர் மாறலாம், திருச்சி டீமோட பேரு மாறலாம், திருச்சி டீமோட கேப்டன்ஸ் மாறலாம், பிளேயர்ஸ் மாறலாம். ஆனால் ராஜ்குமாரோட அதிரடி ஆட்ட பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் மாறவே இல்லை. செங்கல்பட்டு டீமுக்காக எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபியில் என்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாரோ அது அப்படியே கொஞ்சமும் குறையாம TNPLல திருச்சி கிராண்ட் சோழாஸ் டீமுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு TNPLல பெஸ்ட் டீமை நம்ம பிக் பண்ணும்போது நான் சொல்லியிருப்பேன், Rajkumar தமிழ்நாடு டீமுக்காக ஆடுறதை ஏன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் இன்னமும் சத்தமாக சொல்ல வச்சிருக்கிறாரு. அவரோட இந்த வருஷ பெர்ஃபார்மன்ஸ் மூலமா, ரெண்டு ஃபிஃப்டிஸ் மூலமா, அதிரடி சிக்ஸஸ் மூலமா. ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே நான் வாயை பொளந்து பார்ப்பேன், யார் யா அந்த மனுஷன் டெத் ஓவர்ஸில் வராரு, இவ்வளோ சிக்ஸஸ் அடிக்கிறாரு, தடுக்கவே முடியலை, வந்து பவுலிங் போடுறாரு, ஒரு ரெண்டு மூணு விக்கெட் வேற எடுத்துட்டு போறாரு அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு TNPL பதினாலு சிக்ஸஸ் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு TNPL ஒரு பன்னெண்டு பதிமூணு சிக்ஸஸ் அடிச்சிட்டாரு, ரெண்டு ஃபிஃப்டிஸ் வேற. அதுவும் நம்பர் செவன்ல வரக்கூடிய ஒரு பேட்டை ஃபிஃப்டிஸ் அடிக்கிறாரு. அதுலயும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, கன்சிஸ்டன்டா ஒரு பேட்டர் விளையாடுறதுங்கிறத தாண்டி நம்பர் செவன்ல வரக்கூடிய ஒரு ஃபினிஷர் கன்சிஸ்டன்டா டெத் ஓவர்ஸ்ல சிக்ஸர்ஸ் அடிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப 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 பெருசு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு S S Rajan trophy semifinal Tiruvallur இருநூத்தி மூணு ரன் டார்கெட்டா செட் பண்றாங்க. இதே சேலத்துல நூத்தி பதினேழுக்கு ஆறு மேட்ச் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த ஆறு ஓவர்ல மேட்சை மாத்தி காட்டுறாரு. இருபத்தி நாலு பால்ல அறுபத்தி ஏழு ரன்னு, ஆறு சிக்ஸ், ஆறு ஃபோரோட பத்தொன்பது புள்ளி நாலு ஓவரில் மேட்ச் முடிச்சு கொடுக்குறாரு. எப்பெல்லாம் செங்கல்பட்டுக்கு ஒரு கிளச் இன்னிங்ஸ் தேவைப்படுதோ அப்பெல்லாம் Rajkumar கையை தூக்கி ஆடி கொடுப்பாரு. போன வருஷம் எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபியோட ஃபைனல்ல சங்கர் கணேஷ் முடிச்சாரு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு இருபது ரன்னு, அதுல ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோரு கொஞ்சம் ஈஸியாக்கி கொடுத்தாரு. வெளில இருக்கிறவங்க TNPL பவுலர்ஸோட குவாலிட்டி என்ன, இவங்களுக்கு அகேன்ஸ்டா அடிச்சுட்டா எடுத்துடலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா தமிழ்நாட்டோட சையது முஷ்டாக் அலி ட்ரோஃபி டீமுக்கு யார் பிக் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் டிவிஷன்ல இருந்தா, ரஞ்சி ட்ரோஃபில இருந்தா இல்ல, TNPL யார் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களோ அவங்கள தானே பிக் பண்றாங்க. Rajkumar இந்தியாவோட செகண்ட் பெஸ்ட் ஒரு டி டுவெண்ட்டி ஃப்ரான்ச்சைசஸ் லீகான தமிழ்நாட்டோட top most and best T twenty franchise லீகான TNPL ஆடக்கூடிய பவுலர்ஸ்களை அடிக்கிறாரு. இந்த பக்கம் தமிழ்நாட்டோட செகண்ட் பெஸ்ட் அண்ட் டிஸ்ட்ரிக்டோட பெஸ்ட் ஒரு டி டுவெண்ட்டி லீகான எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபியில் இருக்கக்கூடிய பவுலர்ஸுகளை அடிச்சிருக்கிறாரு. எல்லா பாக்ஸையும் Rajkumar டிக் பண்றாரு. இப்போ இருக்கக்கூடிய கிரிக்கெட்ல ஏஜ் ஃபேக்டர் பார்க்குறாங்க, அதுவும் ஒரு தடை தான். பட் அதெல்லாம் தாண்டி இப்போ Rajkumar போயிட்டாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. பாலை நல்லா கிளியர் பண்றாரு. இதுக்கு மேலே வேற என்ன வேணும் அப்படிங்கிறதும் எனக்கு தோணுது. தமிழ்நாட்டுக்காக ஒரு சஞ்சய் யாதவ், ஷாருக் கான், ஒரு Rajkumar. Rajkumar வெறும் ஹிட்டர் மட்டும் இல்லாமல் ஒரு நாலு ஓவரை கம்ப்ளீட்டும் பண்ணுவார். எஸ் எஸ் ராஜன் ட்ரோஃபியில் செங்கல்பட்டுக்காகவும் TNPL திருச்சி கிராண்ட் சோழாஸுக்காகவும் அடித்த ராஜ்குமாரை சையது முஷ்டாக் அலி ட்ரோஃபியில் தமிழ்நாட்டுக்காக பற்பல சிக்ஸர்ஸ் அடிக்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதும் ஆசை. பார்ப்போம். தடைகளெல்லாம் தாண்டி Rajkumar தமிழ்நாட்டோட சையது முஷ்டாக் அலி ட்ரோஃபி ஜெர்சியை.